ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எபிசோடில் மீனா ரொம்ப கவலைப்பட்டு பேசுகிறாங்க. என் வீட்டுக்காரர் எவ்வளோ பெரிய பிரச்சனைலேருந்து தப்பிச்சு வந்திருக்காரு, அவருக்கு உயிருக்கே ஆபத்தாக இருந்திருக்கு, அதெல்லாம் கடந்து அவர் எந்த குழந்தையும் மேலே இடிக்காமல் உயிரை காப்பாற்றிட்டு வந்திருக்காரு. அவருக்கு என்னாச்சுன்னு கேட்காம ஆளாளுக்கு அவர் தண்ணியை போட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு தப்பாக பேசுகிறீங்களே, இந்த குடும்பத்தில் யாருக்குமே அவர் மேலே உங்களுக்கு அக்கறை இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அப்பா மனோஜ் அதெல்லாம் இல்லை, அவன் தண்ணி போகிற வந்தாலும் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை வந்து மனோஜ் அடிக்க கை வாங்குறாரு. ஏன்டா எவ்வளோ ஒரு உண்மையான விஷயத்த வந்து மீனா எவ்வளோ கவலையாக பேசிகிட்டு இருக்கு, அது கூட தெரியாமல் ஆளாளுக்கு ஒன்று பேசிகிட்டு இருக்கீங்க. உண்மையிலே முத்துக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா என்னால் உயிரோட என்னை பார்க்க முடியாதடா யாரும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே சைலண்ட் ஆயிடுறாங்க. அப்போ அடுத்து அவருங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மீனா வந்து இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகளாக நீங்கள் இந்த வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் என் வீட்டுக்காரை பற்றி தான் நீங்கள் அதிகமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அம்மாவாக பேசுகிறாங்க. இந்த வீடியோ யார் எடுத்து போட்டாங்கன்னு தெரியல, ஆனால் இந்த இது தப்பாக எடுத்து போட்டிருக்காங்க, என்ன நடக்குதுன்னு கூட தெரியாமல் இந்த மாதிரி பண்ணுறாங்களேன்னு சொல்லி வேதனைப்பட்டு பேசும்போது எல்லாருமே சாக்காயிறாங்க. அப்போ அண்ணாமலை வந்து ஸ்ருதியோட அம்மாட்ட போய், ஏம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, உங்களுக்கு உங்கள் மகளும் மருமகனும் முக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கூப்பிட்டு போங்க, அவங்க வாரின்னு சொன்னாங்கன்னா அதில் எனக்கு எந்த ஆட்சேபனும் கிடையாது, அதை விட்டு போட்டு தேவையில்லாமல் வந்து குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்துட்டு அவங்க வந்து ஷாக்காகி போகிறாங்க. சுருதி நேராக கூப்பிட்டு போய் கேரளா பாஷையிலே வந்து அவங்க அம்மாட்ட பேசுகிறாங்க. எனக்கு தான் இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லையம்மா, நான் நல்லா சந்தோஷமாக தானே இருக்கேன், தேவையில்லாமல் ஏம்மா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இங்கே வந்து தொல்லை பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து விஜயா சத்தம் போடுறாங்க, என்ன சுருதி அம்மாட்ட போய் இப்படி பேசுறியா அப்படின்றாங்க. என்ன ஆண்டி பண்ணுறது, நான் உண்மையத்தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. அப்போ வந்து விடுங்க, என் பிள்ளை என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேது, நீ வேற யாரும் என்னை புரிஞ்சுக்கிற போற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடறாங்க சுருதியோட அம்மா. அப்போ வந்து அண்ணாமலை வந்து சொல்கிறாப்புல, முத்து பேசுகிறது முத்துக்கு நடந்த விஷயத்த மீனா பேசுகிற உனக்கு புரியலையா அப்படின்னு விஜயாட்ட கேட்கும்போது, எனக்கு அதெல்லாம் புரியுதுங்க, மீனா வந்து எப்பவுமே பொய் பேச மாட்டா, உண்மையை தான் பேசுவா, இந்த வீட்டில் அவளை தவிர மற்றவங்க நிறைய பொய் பேசுகிறாங்க அப்படின்ட்டு ரோஹிணியை பார்க்குறாங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன் ஓடிக்கிட்டு இருக்கும்போது என்னடாச்சு வேறு எதுவும் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, வண்டியதையும் முடிச்சு வச்சுக்கிட்டாங்க, என்னோடய லைசன்ஸை கேன்சல் பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாரு முத்து. சரி அது என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கூப்பிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டரை போய் பார்க்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏப்பா ஊரில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஆனால் உங்கள் பிரச்சனை ஓஞ்ச பாடில்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அருண் தான் தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு, உண்மையிலே வண்டியில் பிரேக் பிடிக்கல சார் அப்படின்னு சொல்கிறாரு. வண்டியில் பிரேக் பிடிக்கல அப்படின்னு தெரிஞ்சால் நீ எப்படிப்பா வந்து ஸ்டேஷனுக்கு அந்த வண்டியை கூப்பிட்டு வந்து நிப்பாட்டியிருப்பாங்க, இதுலேருந்து தெரியலையா அப்படிங்கும்போது, சார் நான் சொன்னது உண்மை, ஆனால் ஏன் அப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல, ஒருவேளை அது என்னன்றதை வேணால் நாங்கள் விசாரித்து பார்க்குறோம் அப்படின்றாங்க. சரி நான் அருண்கிட்ட பேசி பார்க்குறேன், அவரோட பிரச்சனை வந்து எதுவும் குறைக்க முடியுமான்னு பார்க்குறேன், ஓரளவுக்கு அது சரியாச்சுன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் பேசிட்டு போயிடுறாரு. அதே மாதிரி இந்த பக்கம் வந்துடுறாங்க.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டி என்ன பண்ணுறான்னா, ஏன்டா அவனை கொல்றதுக்கு ஐடியா கொடுத்தோம்னா நீங்கள் வந்து தப்பிச்சிட்டான் வந்து என்கிட்ட சொல்கிறீங்கன்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ அவங்க சொல்கிறாங்க, அண்ணா போலீஸே அவனை பிடிச்சிட்டு போயிடுச்சுண்ணா, இந்த பிரச்சனை லேசாக முடியாது, ரொம்ப பெருசாகும், ஏன்னா போலீஸ் வண்டி அவன் இடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி பரவாயில்ல போனது போகட்டும், அடுத்து ஒரு பிரச்சனை நம்ம வெயிட் அவனுக்கு கொடுப்போம் அப்படின்றாப்புல சிட்டி. அதே இடத்துல வந்து ஒருத்தைய வந்து செயின் வந்து கொடுக்குறான், திருட்டு செயினை. அந்த செயினை வந்து வாங்கி வச்சுக்கிட்டு, சாரா நான் உனக்கு இதில் ஒரு சேர் தாரே அப்படின்றாப்புல. செயினை எப்படிடா விற்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, அதுக்கு நம்ம ரோஹிணி இருக்குல்ல, ரோஹிணிகிட்ட கொடுத்து அதை நம்ம ஏற்பாடு பண்ணிடுறோம் அப்படின்றாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.